Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
rahulgandhi யினுடைய வளர்ச்சியை ஒரு தமிழரா, ஒரு பத்திரிகையாளரா, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா நீங்கள் இவ்வளோ நுட்பமாக சொல்கிறீங்க. ஆனால் க பாஜகவில் இருக்கக்கூடிய திரைப்பட நடிகை kushboo அவர்கள் சொல்கிறாங்க, rahulgandhi க்கு பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் தெரியல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு rahulgandhi, உங்களை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, rahulgandhi யை புறக்கணிச்சிட்டாங்க, தொண்ணூற்றி ஒம்பது நம்ம சீட்டு ஜெயிச்சு நீங்களாம் பேசலாமா, தொண்ணூத்தொம்பது சீட்டு வாங்கினா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தமா, நாங்கள் மூணாவது முறை பிரதமராக வந்திருக்கோம், மூணாவது முறை நாங்கள் ஆட்சியில் வந்திருக்கிறோம் அப்படின்னு kushboo பேசி, கொஞ்சமாவது மேக்ஸ் படிங்க, தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறது வெற்றிக்கான எம்பரில், வெறும் தொண்ணூத்தொம்பது வாங்கிட்டு நீங்களாம் பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி kushboo பேசியிருக்கிறாங்களே. ரொம்ப நாளாக kushboo எதுலையும் கருத்து சொல்லலை, ஒருவேளை நான் கவனிக்கலையான்னு தெரியல. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை kushboo கொஞ்சம் மிஸ் ஆனாங்க. எலெக்ஷன் டயத்தில் கூட kushboo எதுவுமே எனக்கு தெரிஞ்சு கருத்து சொல்லலை. இந்த ராகுல் மேட்டரில் வேகமாக kushboo வந்திருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? அவங்க அடித்த கமெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
அதான் kushboo வந்து இந்த கணித மேதை சகுந்தலா மேதியுடைய சகுந்தலா தேவியுடைய கசின் சிஸ்டர். அதனால இவங்களுக்கு கணக்கு வந்து ரொம்ப பிரமாதமா தெரியும். அந்த அடிப்படையில தான் அப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்னை பொறுத்தவரை kushboo போன்றவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் இருப்பது வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய சாபம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவரை பற்றி நாம் பேசுவதும் கூட நம் வாழ்வில் ஒரு துயரமான கட்டமா தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அரசியலுக்கெல்லாம் எந்த தகுதியும் இல்லாத ஒரு பெண் தான் kushboo. ஆனா காலம் வந்து குஷ்புவையும் ஒரு அரசியல்வாதியாக்கி அவர் குறித்தும் வந்து பேசுகிற நிலைமைக்கு வந்து தள்ளிடுச்சு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி kushboo கடந்த சில மாதங்களாக சொல்ல போனா தேர்தல் காலத்தில் கூட இவர் வந்து ஆக்டிவாக செயல்படாம வந்து வீட்டுல போய் பதுங்கி கிடந்ததற்கான காரணம் என்னங்கிறது எல்லாருக்கும்
ஏதோ உடல்நிலை உடல்நிலை சரியில்லைங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் போயிட்டு தான் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா அவர் வந்து அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு சீட்டு கேட்டாரு, அவருக்கு கிடைக்கல. அதனால விரக்தியுற்று வந்து ஒதுங்கி இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரம் நீண்ட காலம் ஒதுங்கி இருந்தால் இப்ப நம்ம இப்படி ஒரு ஆள் கட்சியில இருந்தாங்கிறதே தெரியாம போய் மொத்தமாவே ஒதுக்கிடுவாங்கிறதுனால மீண்டும் வந்து மெல்ல வந்து தலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு rahulgandhi குறித்தெல்லாம் கருத்து சொல்றாங்க. ராகுல் குறித்தெல்லாம் kushboo பேசுவதற்கான தகுதி அவருக்கு இருக்கான அவரு தன்னைத்தானே கேட்டுக்கிறது தான் சரியா இருக்கும். இன்னொன்னு, இவர் கா பாஜகவிற்கு போவதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்தார். அன்றைக்கு இவர் rahulgandhi யை பற்றி என்னவெல்லாம் பேசினார் அப்படிங்கிறது இன்றைக்கும் அவருடைய சமூக ஊடக பக்கத்துல இருக்கு.
ஆமா ஆமா.
modi யை பற்றி என்ன பேசினார், ராகுலை பற்றி என்ன பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ரா கணக்கு தெரியாத rahulgandhi யை அன்றைக்கு இவர் என்னவா எல்லாம் வானளவா புகழ்ந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அதுல இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் லாபத்துக்காக அடிக்கடி தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்கிற kushboo இது போன்ற கருத்துக்கள் சொல்வதும் கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் தான். அதனால அதை வந்து நம்ம ஒரு சீரியஸா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அது மட்டும் இல்லை, rahulgandhi யோட நாடாளுமன்ற பேச்சுக்கு அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. மதத்தை பற்றி பேசுகிறாரு, குறிப்பிட்ட மதத்து மன மனங்களை புண்படுத்துகிறார், இந்த விஷயத்தை பயன்படுத்தி பேசியிருக்காரு. அவர் அந்த சிவன் படத்தை காமிச்சது இதெல்லாம் வச்சு இது பிஜேபிக்கினர் இந்துக்களை அவமானப்படுத்திய ராகுல் மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாங்களா, அதே டோனில் kushboo இப்போ அறிக்கை விட்டுருக்கிறார். இவர் மனங்களை புண்படுத்தி விட்டார், மதத்தை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறாருன்னு rahulgandhi பற்றி kushboo பேசியிருக்கிறாங்க.
அதான் kushboo வும் ஒரு சங்கி தானே, அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர் வந்து பிறப்பால் இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாலும் அவர் வந்து பாஜகவில் இருப்பதன் மூலமே தெரிஞ்சுக்கலாம் அவர் ஒரு சங்கி தான். இன்னும் சொல்ல போனா அவரும் ஒரு அதிதீவிர இந்துத்துவ கொள்கை கொண்ட ஒருத்தர் தான். இன்னொன்னு, ராஜீவ் rahulgandhi உடைய அன்றைய பேச்சுக்கு பாஜகவினரிடம் நியாயமான பதில் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். அதனாலதான் இவர் சிவன் படத்தை காட்டியதையே வந்து ஒரு பெரிய இஷ்யூவா வந்து இவங்க மாத்துறாங்க. நான் என்ன சொல்றேன், அன்றைக்கு அவர் சிவன் படத்தை காட்டாமல் ஒரு வெள்ளை பேப்பரை காட்டி பேசினா கூட, அடடா இவங்க வெள்ளை பேப்பரை காட்டிட்டாங்க எங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சுன்னு அதையும் கூட இவங்க வந்து ஒரு இஷ்யூவா மாத்திருப்பாங்க. பிரச்சனையே அவர் கையில் இருந்த படம் இல்ல, rahulgandhi வாயில் இருந்து வந்த வார்த்தைகள். அது அல்லாம நீங்கள் மதத்தை வைத்து இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு முகத்துக்கு நேராக வந்து அவர் வைத்த விமர்சனத்துக்கு இவங்களிடம் சரியான பதில் இல்லை. அதற்கான எதிர்வினை தான் இதெல்லாம். kushboo வுடைய பதிலையும் நம்ம அப்படித்தான் எடுத்துக்கணும்.
அந்த மாதிரியான விஷயமா தான் இதை அணுகணும். ராகுலை பற்றி இப்படியான ஒரு பிம்பத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறீங்க. ஆனால் இவங்க புரூட்டல் மெஜாரிட்டி வரல, கூட்டணி கட்சி பிடியில் இருக்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, அது எப்படி எந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு பயன்படுதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சந்திரபாபு நாயுடு சரி, நிதிஷும் சரி, எந்த ஒரு விஷயத்திலையும் இப்போ நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கல, ஒரு கோரிக்கை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. அக்னிபத்து அக்னிவீருக்கு கூட rahulgandhi தான் பேச வேண்டியது இருக்குது. பீகார்லேருந்து நிதிஷ் அவங்க அவங்க சார்ந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனை கூட பேச மாட்டேங்கிறாங்க. வேற நீட் எதிர்ப்பு இந்த மாதிரி எதுலேயுமே வந்து பெருசாக சந்திரபாபு நாயுடு அமைதியாக இருக்கிறாரு, நிதிஷும் அமைதியாக இருக்கிறாங்க. பாஜக கையில் திருப்பி எல்லா துறையிலும் வந்துருச்சு, சபாநாயகர் உட்பட எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு போகிற மாதிரியான விஷயமா தான் இருக்குது. இந்த கூட்டணி கட்சி கிடுக்கு பிடிங்கிறது எப்போ தான் வரும்? ஏதாவது கேட்பாங்களா? இல்லை வாழ்நாள் ஃபுல்லாக modi இல்லை modi கிட்ட சரண்டர் அடைஞ்சிருவாங்களா அந்த ரெண்டு பேரும்?
இல்ல, என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு இவர்களால் இந்த மைனாரிட்டி பாஜக அரசுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, ஊடகங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, நிதிஷ்குமார் அப்படிப்பட்டவர், சந்திரபாபு நாயுடு இப்படிப்பட்டவர், இவர் வந்து எந்த இதையும் வந்து அனுமதிக்க மாட்டாங்க, பாஜகவை சுதந்திரமா செயல்படவே விட மாட்டாங்க அப்படின்லாம் பயங்கரமா பேசுறாங்க. அதாவது மன்மோகன் சிங்கினுடைய அந்த முதல் ஆட்சி காலம் இருக்குல்ல, மன்மோகன் சிங் ஒன் பாயிண்ட் ஜீரோ, அதுல பாத்தீங்கன்னா இடதுசாரிகள் ஆதரவுல வந்து அவர் ஆட்சி அமைத்தாரு. அப்ப அந்நிய நேரடி முதலீடு உட்பட பல்வேறு விஷயங்களில் இடதுசாரிகள் காங்கிரஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மந்திரி சபை நிச்சயமா கிடையாது.
அந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜி இல்லை அவங்களுக்கு.
இன்னொன்னு, நிதிஷ்குமார் போன்ற ஒரு அரசியல் வியாபாரி, அரசியல் பச்சோந்தி, அரசியல் சந்தர்ப்பவாதி, இன்னும் என்னென்ன மோசமான வார்த்தைகள் எல்லாம் இருக்கோ அத்தனைக்கும் தகுதியான ஒருத்தர் தான் நிதிஷ்குமார். உங்களுக்கு தெரியும், இப்ப பீகார்ல பாத்தீங்கன்னா டெய்லி ரெண்டு பாலம் இடிஞ்சு விழுது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா பத்து நாள்ல பதினேழு பாலங்கள் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. அதை பார்க்கும் போதே நமக்கெல்லாம் வயிறு எரியுது. சோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நிதிஷ்குமார் வந்து பாஜகவுக்கு கடிவாளம் போடுவார், பாஜகவை வந்து இறுக்கி பிடிப்பார் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு, இவர் பாத்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருக்கு ஆட்சி அதிகாரம் கையில வந்திருக்கு. அதை தக்க வைத்துக் கொள்வதுதான் அவருக்கான ஒரே பிரச்சனை. அதுக்கு பாஜகவுக்கு எந்த அளவுக்கெல்லாம் சலாம் போட முடியுமோ, எந்த அளவுக்கெல்லாம் குட்டிக்கரணம் அடிக்க முடியுமோ அதை அவர் பண்ணிக்கிட்டு இருப்பார். பட் இது எதுவுமே புரிஞ்சுக்காம இந்த ஊடகங்கள்லாம் என்ன பண்றாங்க, சந்திரபாபு நாயுடு அது பாத்தீங்கன்னா ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி ஒதுக்க சொல்றாரு, அதுதான் அவருடைய குறிக்கோள், அவருக்கு மினிஸ்ட்ரி முக்கியம் இல்லை அப்படி இல்லை, இவர்களை ஏதோ ஒரு பெரிய அந்த ஆந்திராவுக்காக உழைப்பதற்காகவே அவதாரம் எடுத்து வந்த தலைவர்கள் மாதிரி இந்த ஊடகங்கள்லாம் இவங்களுக்கு பின்னால ஒரு ஒளிவட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு தப்பான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, நீ அஞ்சு வருஷம் இருக்க போற, என்ன வேணாலும் கொள்ளையடிச்சுக்க, அந்த பக்கத்துல இடியோ ஐடியோ வராது அப்படிங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் இவர்களுடைய ஆதரவுங்கிறது பாஜகவுக்கு இருக்கும். நிதிஷ்குமாருக்கு அதே மாதிரிதான். ஒண்ணு வேணாம், இன்றைக்கு பீகார்ல இத்தனை பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்க, எங்கே போச்சு இடியும் ஐடியும் மற்றும் மத்திய அரசுடைய சிபி, ஒன்றிய அரசுடைய சிபிஐ எல்லாம் எங்க போச்சு, ஏன் போகல? பார்த்தா இங்கே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு ஒருவர் கொலை பண்ணப்பட்டிருக்கார். அவர் பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர். பார்த்தா கொலை செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலேயே இங்க கோரிக்கை என்னன்னா இதற்கு சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்றாங்க. அப்ப ஒரு கொலையையே நீங்க சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லும் போது அங்க பீகார்ல இத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்துகிட்டு இருக்கே, அங்கேயே சிபிஐ போகல, அங்கேயே மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் போகவே இல்லை. அதனால இவர்கள் இருவரை பொறுத்தவரை நான் எங்களை நீங்க கண்டுக்காதீங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம் அப்படிங்கிறதா தான் இருக்குமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா இவர்கள் ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும், அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். இவர்கள் ஒரு மோசமான செயல்பாடை நோக்கி நகர்ந்தால் அதை இழுத்து பிடிக்கணுங்கிற நோக்கம் நிதிஷ்குமாருக்கும் கிடையாது, சந்திரபாபு நாயுடுக்கும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
அவர்களுடைய டீலிங் அதுதான், நான் இப்படி இருந்துக்கிறேனே நீங்கள் இப்படி இருந்துக்கோங்க அவ்வளோதான் அப்படிங்கிற டீலிங்கோடு தான் போகிறாங்களே ஒழிய நாட்டின் மீதோ மாநிலத்தின் மீதோ அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக
இந்த நிலையில் இஸ்ரோல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புகின்ற ஒரு பயிற்சி திட்டம்லாம் இருக்குது, அதில் பிரதமரை அனுப்ப நாங்கள் ஆசைப்படுறோம், modi யை வந்து விண்வெளிக்கு அனுப்ப நாங்கள் ஆசைப்படுறோம், நம்ம modi அந்த சாகசங்களை விரும்பக்கூடியவர், அதனால் நாங்கள் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோங்கிறாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த கடலுக்கு அடியிலலாம் போயிட்டு வந்து அதை வீடியோ எடுத்துலாம் நமக்கு போட்டு காமிச்சார் எலெக்ஷனுக்கு முன்னாடி. உங்களுக்கு தெரியும், கடலுக்கு அடியில் போனார், கன்னியாகுமரியில் வந்து தியானம் பண்ணார், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவர் விரும்பக்கூடியவர். அந்த விதத்தில் நாங்கள் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டத்தில் பிரதமர் modi யை நாங்கள் அனுப்ப பிளான் பண்ணியிருக்கோங்கிறாங்க. உலக அளவில் எந்த பிரதமரும் இந்த மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டதில்லை. பிரதமர் அதிபர் அப்படி போனார்னா அதுவே ஒரு சாதனையாக இருக்குங்கிற மாதிரி இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் வலதுசாரிகள் அதை ஒரு பெருமையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு இந்தியராக, ஒரு பிரதமர், இந்தியாவின் பிரதமர் இப்படி போகிறத வந்து நீங்கள் எப்படி பெருமையாக பார்க்குறீங்களா? எப்படி
அதை எப்படி பெருமையா பார்க்க முடியும்? இதுல நரேந்திர modi வந்து ஒரு விளம்பர பிரியர்.
நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீட்டுக்கு போனா சவமா இருக்கணும் அப்படின்னு சில பேர் ஆசைப்படுவாங்க. அது வந்து ஒரு மோசமான ஆட்டிடியூடு உள்ளதுலேயே. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் modi. எங்க போனாலும் தான் முன்னிலைப்படுத்தப்படணும், தன் தான் வந்து ஒரு பேசு பொருளா மாறணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி கடலுக்கு அடியில போய் உட்கார்ந்து பூஜை பண்ணது உட்பட. ஸோ அப்படிப்பட்ட modi நிச்சயமாக இஸ்ரோ தலைவர்கிட்ட சொல்லி இது மாதிரி நீங்க மனிதர்களை அனுப்பும் போது என்னை லிஸ்ட்ல சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதன் மூலமாக ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், அந்த அதை வந்து தனக்கு மைலேஜா பயன்படுத்திக்கலான்னு இவர் ஆசைப்பட்டிருப்பாரு. அதை வந்து இன்னைக்கு சோம்நாத் வந்து சொல்றாரு. அதாவது தங்களுடைய ஐடியா மாதிரி சொல்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னொன்னு, modi வந்து இப்ப விண்வெளிக்கு போவதால இந்த நாட்டுல வந்து என்ன மாற்றம் நடந்துற போகுது, இங்க என்ன பெரிய வளர்ச்சி கின்ற போறோம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்
இன்னொன்னு அவருடைய பப்ளிசிட்டிக்கு வேணா அது பயன்படும். நீங்களே சொன்ன மாதிரி உலக தலைவர்கள் யாருமே இது வரைக்கும் விண்வெளிக்கு போனதில்லை, modi தான் முதல் முறையாக போனார் அப்படிங்கிறது தெரிந்தோ தெரியாமலோ அது வரலாற்றில் பதிவாகும். ஸோ இந்த மாதிரியான அல்ப விஷயங்களுக்காக இதை வந்து அவர் பயன்படுத்திக்கலாம்னு நினைப்பாரு. அதாவது இவர் விண்வெளிக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பக்கத்துல இருக்கிற மணிப்பூருக்கு ஒரு எட்டு போயிட்டு வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் விண்வெளிக்கு போகலாம். அந்த என்னமோ சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, இவர் வானம் ஏறி வைகுண்டம் போறாரான்னு. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நிச்சயமா modi க்கு தான் பொருந்தும்னு.
அதை ஜெயராம் ரமேஷ் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் விண்ணுக்கு போங்க அதெல்லாம் இருக்கட்டும், பக்கத்தில் தான் இருக்குது மணிப்பூர், இந்தியாக்குள்ளே தான் இருக்குது, அதுக்கு ஒரு தடவை ஒரு எட்டு போயிட்டு வாங்களே. எலெக்ஷன் கேம்பெயின் கூட போகலையே modi, தேர்தல் பிரச்சாரத்துக்காக கூட தன்னுடைய சொந்த நாட்டின் ஒரு மாநிலத்துக்கு அவர் போகலையே.
அதான் இந்த இந்த மாதிரியான ஒரு வந்து ஒரு கேவலமான செயல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆ
அதுதான் விஷயம். என்னன்னா, இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கிற மணிப்பூரை பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாகிஸ்தான் மாதிரி இவர் வந்து ட்ரீட் பண்றாரு. இந்தியா மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிற இஸ்லாமியர்களையும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேற்று நாட்டு பிரஜைகள் மாதிரி ட்ரீட் பண்றாரு. ஸோ இப்படி ஒரு பிரதமர் வந்து எந்த நாட்டிலுமே இருந்திருக்க முடியாது. அது முதல் முறையாக இந்தியாவில தான் இப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம பார்க்கணும்.
ஆனால் ஆனால் இப்போ மீண்டும் மூன்றாவது முறை வந்திருக்கிறாங்க. இந்த மூன்றாவது முறை வந்து கூட்டணி ஆட்சி தான், புரூட்டல் மெஜாரிட்டி இல்லைங்கிறத ஒரு ஆறுதலாக எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனாலும் இஸ்லாமியர் மீதான அடக்குமுறை பல இடங்களில் பள்ளிவாசல்கள் இது நொறுக்கப்பட்டிருக்கு, அடிக்கப்பட்டிருக்குங்கிற செய்தி வந்திருக்கு. குஜராத்தில் முஸ்லீம் ஒரு வீட்டுக்கு இடம் தர மாட்டாங்கங்கிற அந்த விஷயம் வந்திருக்கு. நமக்கு த்ரீ பாயிண்ட் ஓவில் டூ பாயிண்ட் ஓலேருந்து ஏதாவது ஒரு வித்தியாசம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் ஆறுதல் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எண்ணிக்கை குறைஞ்சதுனால?
நிச்சயமா இருக்காது, நிச்சயமாக இருக்காது. அதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நீங்க ஏன் இந்த modi யுடைய மூன்றாவது ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் இருக்காது, இஸ்லாமியர்கள் மீதான நெருக்கடி இருக்காது, இஸ்லாமியர் வீடுகளுக்கு வந்து இந்த புல்டோசரை வச்சு இடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் நம்புவது வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்ப சந்திரபாபு நாயுடு இஸ்லாமியர்களுக்காக ஒரு நாலு சதவீதம் இடஒதுக்கீடுக்காக எல்லாம் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு, இப்ப என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. சோ இப்படிப்பட்ட சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவில் பாஜகவுடைய ஆட்சி இருக்கிறதுனால பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது செயல்பட்டால் அதை சந்திரபாபு வந்து தகு சகிச்சுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது வந்து ஒரு முட்டாள்தனமான கருத்தா தான் நான் பாக்குறேன். என்ன காரணம்னா, கடந்த இப்ப சில வாரங்களுக்கு முன்பு பக்ரீத் பண்டிகை வந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி ஜூன் பதினேழு அப்படின்னு ஞாபகம். அப்ப பாத்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற மேடக்ல ஒரு மிகப்பெரிய மத கலவரம் நடந்தது, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மத கலவரத்தினுடைய காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த இந்துத்துவ அமைப்புகள் விஹெச்பி, ஆர் எஸ் எஸ் போன்றவர்கள் என்னன்னா மாட்டுக்கறி வச்சு வியாபாரம் பண்ணாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி அப்புறம் மாடுகளை அடைச்சி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மீதான கடை மீது ஒரு தாக்குதல் நடத்தி அது பாத்தீங்கன்னா அங்க ஒரு மத கலவரமாக உருவானது. நல்லா புரிஞ்சுங்க, பக்ரீத் என்பதே ஆடு மாடு மற்றும் ஒட்டகத்தை பலி கொடுத்து இஸ்லாமியர்கள் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை. அந்த பக்ரீத் தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு தியாக திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சோ அப்படி இருக்கும்போது நீங்க பக்ரீத்துக்கு முதல் நாள் போய் நீ வந்து நீ மாட்டுக்கறி வச்சிருக்க, ஆட்டுக்கறி வச்சிருக்க, மாடை கட்டி போட்டிருக்க, ஆடை கட்டி போட்டிருக்க அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆனா அப்படி ஒரு காரணத்தை இந்த இந்துத்துவ அமைப்புகள் சொல்லி அதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. சோ இப்ப இதெல்லாம் நடக்குது இல்ல, அது பாஜக ஆட்சியில தானே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணிட்டாரு? அதனால ஒண்ணுமே இல்லை. ஆக இவர்களுடைய ஆட்சி, இவர்களுடைய தயவில் இந்த பாஜக ஆட்சி நடந்தாலும் பாஜகவின் போக்கில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படிங்கிறது தான்.
ஸோ அந்த த்ரீ பாயிண்ட் ஓயை பற்றி சிலாயிக்கவோ இப்போ நம்ம சந்தோஷப்படவோ ஒன்றும் இல்லை. modi க்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான், எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து அவங்களுடைய நடைமுறைகளில் எந்த ஒரு மாற்றமும் வராது. எதிர்கட்சிகள் தான் போராடணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறீங்க. எதிர்கட்சிகள் போராடணும், rahulgandhi உட்பட இந்தியா கூட்டணி அதே இதோடு இருந்து போராடணும்னு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஷிண்டேலாம் அப்பப்போ நீட்டுக்கு எதிராலாம் பேசுகிறாரு, அதனால் மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதல், ஓ பாஜக கூட்டணியிலையும் சில பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. அதனால் மக்கள் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை வச்சு இவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஏதோ இடைஞ்சல் வருது, ஷிண்டே நீட்டுக்கு எதிராக பேசுகிறாரு, அஜித் பவார் சரத் பவார்கிட்ட போயிடுவார் அப்படிங்கிற விஷயங்களை வச்சு இது பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் இவங்களுடைய அடிப்படை சாராம்சத்திலேருந்து மாற மாட்டாங்கங்கிறதுல நீங்கள் நம்பிக்கையாக இருக்கீங்க.
நிச்சயமா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கொண்ட கொள்கையில் உறுதியா இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பாஜகவுடைய கொள்கை என்பது இப்ப வெகு மக்களுக்கு எதிரானது. அதே நேரம் அவர்கள் அதில் வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஒண்ணு வேணாம், இப்ப நீட்ங்கிற ஒரு விஷயத்துக்கு எதிராக இன்றைக்கு இந்தியா முழுக்க மக்கள் வந்து வெகுண்டெழுந்திருக்காங்க. இப்ப எந்த ஒரு சட்டமும் திட்டமும் தேர்வு எல்லாமே மக்களுக்கானது தானே. அப்ப அந்த மக்களே எங்களுக்கு இது வேண்டாம், இதனால நாங்க சஃபர் ஆகுறோம்னு சொல்லும் போது அதை நீங்கள் ரத்து பண்ணுவது தானே முறை. இன்னும் சொல்ல போனா அந்த நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் ஆட்சியில தான். அதை கொண்டு வந்தவனே இன்னைக்கு வேணாம்னு சொல்றோம்.
என்ன காரணம்னா, நாங்க ஒண்ணு நினைச்சு கொண்டு வந்தா அதை பாஜக கையில போனதுக்கு அப்புறம் அதை காம்ப்ளிகேட்டடா மாத்திட்டாங்க. அது வந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கே ஒரு வேட்டு வைக்கிற விஷயமா இருக்கு, அதனால வேணாம் அப்படின்னு சொல்றாங்க போது அதை நீங்க கன்சிடர் பண்ணணுமா வேணாமா? ஆனா அதை கூட கன்சிடர் பண்ணாம இல்ல இல்ல நீட்டு தொடரும், நீட்டு நாங்க வந்து கைவிட மாட்டோம் அப்படின்னு வந்து உறுதியாக இருக்காங்க அப்படிங்கும் போது இப்ப இவங்க எப்படிப்பட்டவர்கள்ங்கிறத மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பாக இந்த modi வெர்சஸ் ராகுல் எப்படி இனி இந்த ஆட்சி செல்லும், இதை எப்படி மக்கள் உணர்ந்து கொள்வார்கள், இந்த அரசியல் எப்படியெல்லாம் செல்ல இருக்கிறது, கட்சி தாண்டி தனிநபர் ஆளுமைங்கிற விஷயத்தை எப்படி உணரணும், காங்கிரஸ் கட்சிக்குள் என்னென்ன மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்கா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக மக்களுக்கு புரியும்படி உங்களுடைய வழமையான பாணியில் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.